எம்எஸ் விஸ்வநாதன் ஒரு சவால் விட்டார். யார்கிட்ட? வாலிக்கு. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பல்லவி எழுதி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் போட்டுருந்தாங்க இந்த வாட்ச், மோதிரம், கை கடிகாரம். அப்போல்லாம் வந்து ஜென்ஸுக்கு எல்லாம் மூணும் ட்ரேட்மார்க் ஃபேமஸ். அப்புறம் வாலி வந்து ஒரு பல்லவி எழுதி கொடுத்தார். சூப்பராக இருந்தது, எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. ஓகே இந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கை கடிகாரம், வாட்சும் மோதிரமும் எடுத்துங்க. வாலி சொன்னார், அண்ணே உங்கள் நண்பு அன்பு மட்டும் போதும், இதெல்லாம் இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னார். அந்த படம் தான் கலங்கரை விளக்கத்தில் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.